லக்னம் பாபத்துவம். Can I get government job in Budhan dasha? இங்கே இருபத்தாறு ரெண்டு பன்னெண்டு இருபத்தி மூணு ஏஎம் சேலம். விருச்சிகம் ராசி, விசாக நட்சத்திரம், லக்னம் பாபத்துவம். லக்னம் பாபத்துவம். ஓகே பிரதர், இது கூட ஒரு உதாரண அமைப்புகள்ல சொல்லலாம். லக்னம் பாபத்துவம்னு உங்களுக்கு யார் சொன்னாங்க? லக்னத்துல செவ்வாய் ராகு போதுமான அளவுல இடைவேளையில இருந்து கிட்டத்தட்ட பதிமூணு டிகிரியில இவர் பாக்குறாரு, குரு பாக்குறாருல. லக்னம் பாபத்துவம் இல்லையே, யார் உங்களுக்கு லக்னம் பாபத்துவம்னு சொல்லி கொடுத்தாங்க? லக்னம் பாபத்துவம் இல்ல. லக்னாதிபதி நேரடியாக ராகுவோட சேராம கேதுவோட சேர்ந்து இருக்கிறாரு. செவ்வாயின் பார்வை லக்னாதிபதியை கெடுக்காது. சனி பாக்குறாரே, அந்த இடத்துல அவருக்கு பார்வையே இல்லை. இதுக்கு தாங்க இந்த டிகிரி எவ்வளவு முக்கியம் பாருங்க. லக்னம் நல்லா வலுத்து இருக்கக்கூடிய அமைப்புகள்ல குரு கேந்திராதிபத்திய தோஷத்தை செய்ய விடாம சனியின் பார்வை அந்த இடத்த ஒரு அளவுக்கு பலவீனப்படுத்துறது நல்லது தானே. லக்னம் பாபத்துவம்னு யாராவது சொன்னாங்கன்னா உங்க ஜாதகத்தை பார்த்து அவங்களுக்கு எனக்கு தெரியல என்ன சொல்றதுன்னு, அவங்களுக்கு ஜோசியம் தெரியலன்னு சொல்லிட்டு நீங்களே வந்துருங்க. சரி, இந்த இடத்துல ஜாதகம் வலுத்திருக்கக்கூடிய உண்மையிலேயே நல்ல ஜாதகம். இதுக்கப்புறம் தசாபுத்தி தான் முடிவு பண்ணணும். சரி, இப்போ உங்களுக்கு நடக்கக்கூடிய தசை சனி தசை. சனி தசை உங்களுக்கு லாபாதிபதியா இருந்தாலும் பன்னெண்டாம் அதிபதியா இருந்தாலும் இந்த அமைப்புகள்ல இருக்காரு. இவரு ஐந்தாம் இடத்துல இருக்கிறாரு. சரி, சனி தசையில குரு புக்தி, அடுத்து புதன் தசை. சனி தசையில குரு புக்தி, சந்திரன் எங்க இருக்காரு? சனியை பாக்குறதுக்கு சந் அம்மா பிரதர், சனி தசையில குரு புக்தி உங்களுக்கு இந்த சனி தசையே கெடுதல் பண்ணாதுன்னு சொல்லுவேன். ஏன்னா வளர்பிறை அடுத்த அப்படி அடுத்த அமைப்புகள்ல சந்திரன் வந்து ஒளியான சந்திரனா இருக்காரு. நவாம்சத்துல கூட சனி அதிக சுபத்துவ ஜாதகம். ஓகேங்களா, சனி வலுத்திருக்கிறாரு. அடுத்து வரக்கூடிய புதன் சந்திர அதியோகத்துல இருக்காரு. ஆட்சி பெற்ற நான்கு ஏழாம் அதிபதியா இருக்காரு. வேலையை கொடுப்பாராயா அதை சொல்லு அப்படின்னு. சரி, இந்த இடத்துல சிம்மம் தனித்துவமாக வலுத்து இல்ல. சூரியன் கேந்திர வலிமையோடு பத்தாம் இடத்தோட தொடர்புல இருக்காரு. அடுத்ததாக எந்த அமைப்புகள் இருக்கு? புதன், கேது, சுக்கிரன். புதன், கேது, சுக்கிரன். சுக்கிரன் உங்களுக்கு ஆகாதவர், ஆனால் கேந்திர அமைப்புல இருக்காரு. லக்னம் எப்படி இருக்கு? லக்னம் பலமாக தான் இருக்கு. பிரதர், உங்களுக்கு அரசு வேலைன்ற அமைப்புகள்ல கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா இல்ல. ஆனா ஏதோ ஒரு வகையில டீச்சிங், கோச்சிங் சொல்லி கொடுத்தல் நீங்க என்ன கேட்டிருக்கீங்க? Can I get government job in Budhan dasha? அவ்வளவுதான் கேட்டிருக்கீங்க. பத்தாம் இடத்தோட குருவும் புதனும் தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய அமைப்புகள்ல இந்த மாதிரியான ஜாதகம் சொல்லி கொடுத்தல், பேங்கிங், ஐடி மாதிரியான குரு புதன் சம்பந்தப்படக்கூடிய தொழில வர்ற ஜாதகம் வரக்கூடிய ஒரு அமைப்பு. இதுல எந்த துறையில இருக்கீங்கன்னு பாருங்க. தனியார் அமைப்புகள்ல உயரிய நிலையில வரக்கூடிய ஜாதகம் தான். புதன் தசை துளியும் கெடுதல் பண்ணாது, சுக்கிரனோட சேர்ந்திருக்கிறாருன்றதுனால. கேது தசை அப்படியே இந்த இடத்துல புதனை போலவே செயல்படக்கூடிய அமைப்பு தான். சுக்கிரன் தொழில் அமைப்புகள்ல டல் அடிப்பாரு லேசா, ஆனாலும் பெரிய கெடுதல்லாம் இல்ல, லக்னாதிபதி பலமா இருக்கிறனால. பிரதர், இந்த இடத்துல அரசு கவர்மெண்ட் வேலைக்கு நான் ப்ராமிஸ் பண்ண மாட்டேன். லக்னம் கண்டிப்பாக பாபத்துவம் இல்லை. ராகுக்கும் செவ்வாய்க்கும் பதினாலு டிகிரியா ஏ சாரி ராகுக்கும் இவருக்கும் பதிமூணு டிகிரி டிஸ்டன்ஸ் இருக்குது. பதிமூணு பதினாலு டிகிரி டிஸ்டன்ஸ் வந்துருது. குருவின் பார்வை அதிகமாக லக்னத்துல இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகள்ல லக்னத்துல இருக்கிற செவ்வாய் சுபத்துவ செவ்வாய், சரிங்களா? அதனால கெடுக்கல, லக்னம் நல்லா இருக்கு. அரசு வேலை ப்ராமிஸ் பண்ண மாட்டேன்.